அர்ச்சுனாவின் ஆபாசமான பேச்சுக்களை கண்டிக்கவில்லையோ? ஏன் எங்களை குறை சொல்லுகிறீர்கள்? அவருடைய தப்புகளை நியாயப்படுத்துகிறீர்களா? அர்ஜுனா சமூக பிறழ்வை உருவாக்குகிறாரா? இப்படியெல்லாம் பல கேள்விகள் சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு பதிலாக இந்த பதிவு அமையும். தாங்கள் என்ன செய்கின்றோம், பேசுகின்றோம் என அறியாது பேசுபவர்கள் தன்னை கட்டுப்படுத்த முடியாது செயல்படுகின்றவர்களை கண்டிக்கின்றோம் என்று சீண்டி விட்டு கொண்டிருப்பதால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து விடுமா? அர்ஜுனா இந்த வார்த்தைகளை எங்கிருந்து கற்றுக்கொண்டான்? அவன் பிறக்கும் போதே இதையெல்லாம் அறிந்து கொண்டிருந்தானா? அல்லது ஏதேனும் வெளிநாடுகளுக்கு போய் சிறப்பு பயிற்சி எடுத்துக்கொண்டு வந்தானா? அவன் வாழும் சமூகம் எதை கற்றுக் கொடுத்ததோ அதை அவன் பிரதிபலிக்கும் போது நான் எப்படி அவனை மட்டும் கண்டிக்க முடியும்? அர்ஜுனா சமூக பிறழ்வு சமூகத்துக்கு தவறான முன்மாதிரி என்றால் அப்படியானவனை உருவாக்கிய இந்த சமூகம்தானே அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எந்த பிள்ளையும் பிறக்கும் போதே எல்லாம் கற்றுக்கொண்டு பிறப்பதில்லை. எந்த தாயும் தன் பிள்ளை கெட்டு போக வேண்டும் என்று வளர்க்கிறதில்லை. அவர்கள் வளரும் சூழலும் சந்தர்ப்பமும் தான் அவனை உருவாக்குகின்றது. அவர்களுடைய நடத்தையை தீர்மானிக்கின்றது. தன் பிள்ளை பிழை செய்து விட்டான், அவனுடைய பேச்சுக்கள், பழக்க வழக்கம், நடத்தைகள் சரியில்லை என்பதால் அவனை ஒதுக்கி தண்டிப்பதால் எல்லாம் சரியாகிவிடுமா? அவன் தவறை உணர்த்தி திருத்த வேண்டியதும் இந்த சமூகத்தின் கடமை இல்லையா? உண்மையாக சமூகத்தை நேசிப்பவர்கள் சமூகத்துக்கு வெளியே நின்று குற்றம் சாட்டிக் கொண்டிருக்க மாட்டார்கள். தவறுகளை உணர்த்தி திருத்த முயற்சி செய்வார்கள். இவ்வாறானவர்களை கண்டிப்பதாலும் தண்டிப்பதாலும் வழக்குகள் மேல் போடுவதனாலும் மாற்றங்கள் உருவாகப் போவதில்லை. உணர்த்தப்பட வேண்டும். இப்படியான செயல்பாடுகளினால் சமூகம் அடையும் பின்னடைவையும் வீழ்ச்சிகளையும் அவமானங்களையும் உணர்த்த வேண்டும். பெண்கள் கூட இதனை கண்டிக்கவில்லை. மாறாக அவருடைய பேச்சை ரசிக்கிறார்கள் என்ற குற்றம் சாட்டப்படுகின்றது. அவர்களை ஆதரிக்கிறார்கள் என யோசித்தீர்களா? இலங்கையில் தமிழர் பிரதேசங்களில் மருத்துவமனைகளில் பிரசவ வேதனையில் துடித்து கொண்டிருக்கும் பெண்களை நோக்கி வீசப்படும் வார்த்தைகள் குறித்து இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பே பல பெண்களும் சொல்ல கேட்டிருக்கிறேன். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய யாராவது முயற்சி எடுத்தார்களா? மோசமான பாலியல் தொந்தரவுகளையும் வார்த்தைகளையும் கடந்தது இதுதான் எங்கள் சமூகத்தின் தலைவிதி என்று மனம் வெறுத்து போயிருக்கலாம். இந்த பேச்சுக்களை விடவும் பாரதூரமான பிரச்சனைகள் இருப்பதினால் இவ்வாறான குறைபாடுகளை புறம் தள்ளி அர்ஜுனாவுக்கு ஆதரவு தரும் நிர்பந்தம் என்பது மக்களுக்கான உணர்வு போராட்டமாக இருக்கலாம்.
அவர்களோடு பேசினால்தான் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். அர்ஜுனாவை ஆதரிக்கின்றதனால் பெண்களை எதிரிகளாக சித்தரித்து எழுத முன் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள கருத்து கணிப்பு முயற்சி எடுத்தீர்களா? இவ்வாறான பதிவுகளை எழுதியவர்களுக்கும் ஆதரித்தவர்களுக்கும் சாதாரணமான பாமர மக்கள் என்றால் அறியாமையால் எழுதுகின்றார்கள் என நான் கடந்து போயிருப்பேன். ஆனால் கல்விமான்களும் மருத்துவர்களும் புத்திஜீவிகளும் மூத்தோர்களும் என்பதால் தான் இத்தனையும் இங்கே எழுத வேண்டி வந்தது. அர்ஜுனாவை பார்த்து பயப்படவில்லை, உங்களை பார்த்து பயப்படுகிறேன் என எழுதியதன் பின்னணியில் இந்த காரணங்களில் இதுவும் ஒன்று. ஒரு மருத்துவராக அர்ஜுனா மட்டும் இல்லை, இன்னும் பலரும் கூட பேசியது தவறு என்றால் அதே தவறான வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் எழுதி பரபரப்பாக்கிக் கொண்டிருப்பதும் பிழைதானே. அர்ஜுனா பேசியது தவறு என தெரிந்த பின்னும் அப்படியான பேச்சுக்களை தொடர்ச்சியாக பகிர்ந்து அர்ஜுனாவை பேசுபொருளாக்கிக் கொண்டிருந்ததும் பிழைதானே. எம் மக்களுக்குரிய நீதி நியாயங்களை யார் தர வேண்டும் என எதிர்பார்த்தீர்கள்? அவன் இப்படி பேசினான் அப்படி பேசினான் என சொல்லி அவன் வீடியோவை பகிர்ந்து யாரிடமும் நியாயம் கேட்டீர்களா? அர்ஜுனாவுக்கு தேவை உளவியல் ரீதியான ஆற்றுப்படுத்தகைகள். அவன் ஆரம்பித்தது ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுக்கள் என்றாலும் அதையும் நிதானமாக எடுத்து புரிய வைத்திருக்கலாமே. எதையாவது பேசி சீண்டிவிட்டு அவனை பதட்டப்படுத்தாமல் அமைதியாக நிதானமாக விவேகமாக அணுகும் போது யார் தூண்டிவிட்டாலும் யாருக்கு பின் யார் இருந்தாலும் நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் எவராலும் எதையும் செய்ய முடியாது. நீண்டகால யுத்தம் முடிவுக்கு வந்த பின் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் இளைஞர்களுக்கான மீட்சிப்படுத்துதலில் உளவியல் ஆற்றுகைப்படுத்தல் திட்டங்கள் மற்றும் அறிவு ஆற்றலை தூண்டிவிடும் செயல்பாடுகள் குறித்து ஆக்கபூர்வமாக ஏதாவது செயல் திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதா என்று தெரியவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை என்ன நடந்தது என்று தெரியாது. எல்லாமே சமாதானம் என்ற நிலையில் தான் புரிந்து கொண்டிருந்தேன். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்துதான் அவதானிக்க ஆரம்பித்தேன். பலரும் மதிப்பு மரியாதை இல்லாத வக்ரமான பேச்சுக்களை எழுத்திலும் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். ஐயோ அவனுங்களா, அவர்கள் வாயில் விழுந்தால் நாரடிச்சிருவாங்கப்பா, அவர்களுக்கு புத்தி சொல்ல போகாதீங்க, இப்படி சொன்னவர்கள் அநேகர். அவர்களில் இருந்துதான் நான் என் பணியை தொடங்கியிருந்தேன். எமது இளையோரை குறிவைத்து முன்னெடுக்கப்படும் பேச்சுக்கள், செயல்பாடுகள், தவறான வழி நடத்தல்கள், போதை வஸ்து பழக்கங்கள், பாலியல் சுதந்திரங்கள் என பல வழிகளில் தவறுகளை நியாயப்படுத்தி கொண்டிருப்பதை அவதானித்தேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எங்கள் சமூகம் சிந்தனை செயல்பாடுகளில் சீரழிந்து போய்க் கொண்டிருக்கின்றது, தவறாக வழிநடத்தப்படுகிறார்கள் என எச்சரிக்கை செய்து எழுதிய போது தமிழர்களின் மேல் குறை சொல்கிறேன் என குற்றம் சாட்டப்பட்டு மிரட்டப்பட்டேன்.
மருத்துவராகவும் மனிதராகவும் அர்ச்சுனாவின் மரியாதை இல்லாத கட்டுப்பாடற்ற பேச்சுக்கள், சக பெண் மருத்துவரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள் அத்தனையும் பிழையானவைகள். அரசாங்க அதிகாரிகளை நோக்கிய ஆதாரங்கள் இல்லாத குற்றச்சாட்டுக்கள், எதிர்கருத்துக்களை உடனுக்குடன் பதிலடி தர வேண்டுமெனும் ஆவேசமான செயல்பாடுகளை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய வாயிலிருந்து எப்போதுமே கெட்ட வார்த்தை, பாவத்தை தூண்டும் வார்த்தை, பொறாமையான பேச்சு, தீதான ஆலோசனை போன்றவைகள் வெளிவருமேயாகில் அவரது இருதயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையுண்டு. ஏனெனில் இருதயத்திலுள்ள பொல்லாத சிந்தனைகளும் அசுத்தங்களுமே வாயினூடாக புறப்பட்டு சமூகத்தினுள் பாதிப்பை உருவாக்குகின்றது. ஆத்திரக்காரருக்கு புத்திமட்டு என்று சொல்லுவார்கள். நாம் பேசும் வார்த்தைக்கு நாம் தான் எஜமானர்கள். நாம் பேசும் வார்த்தை உண்மையுள்ளவைகளாக இருக்க வேண்டியது அவசியமாகும். அப்போதுதான் பிறரின் நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாக நாம் நடந்து கொள்ளலாம். வார்த்தைகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாதாகிவிடும். தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுற்றவடு. யாரையும் குற்றப்படுத்தும் நோக்கம் எனக்குள் இல்லை. தப்புக்களை நியாயப்படுத்தவும் இல்லை. அர்ஜுனா பேசிய பேச்சுக்கள் அனைத்தையும் தொடர்ச்சியாக கேட்கவில்லை. இரவும் பகலும் அர்ஜுனா என்ன செய்கிறார், பேசுகிறார் என அவரை காவல் காக்கும் பணியை நான் செய்யவில்லை. அவரால் பகிரப்படும் அனைத்து பதிவுகளையும் பார்க்கவில்லை. குறித்த பிரச்சனைக்கு பின் பகிரப்பட்ட சில வீடியோக்களை கேட்கும் அந்த பேச்சுக்களை கேட்ட நண்பர்களுடைய சில கருத்துக்கள் சமூக வலைத்தள நண்பர்களிடம் மட்டுமல்ல நேரடியாகவும் கலந்துரையாடிய பின்பே இந்த பதிவு எழுதப்பட்டிருக்கின்றது. புரிதலுக்கு நன்றி. அப்படி என்று சொல்லி சுவிஸ் வாழ் பெண்ணொருவர் இந்த பதிவினை தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார்.